மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரிய சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா பூ பூக்கும் நந்தவனம் போல இந்த மனந்தினம் அருளால் அருளாலும் அருளால் கைத்தாலம் போடுவோம் மகிந்து கூடுவோம் எக்காலம் ஊதுவோம் മനസ്സെല്ലാം നല്ല മല്ല മറിയും പേരിച്ച അഗമേ അകമേ അരുൾ നിറയുതമാരിവൻ വാഴും സിയോ നഗരമേ യാവേ തങ്ങിയ സീനായ് സിഗരമേ സരമേ വാളും സിയോ നഗരമേ യാവേ തങ്ങിയ സീനായ് സി ஜபமா மனசெல்லாம் அறியும் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா இறைவன் உண்மை விரும்பியதாலே உறைவிடமாக தேர்ந்தாரே இறைவன் உண்மை விரும்பியதாலே உரைவிடமாக മനസ്സെല്ലാം മെല്ല മെല്ല മറി